அந்த பொம்மை கண்களை மூடி இருந்தது. ஆனா அது நடு இரவு நம்மளையே பார்க்கிற மாதிரி இருக்குன்னு எல்லாரும் சொல்றாங்க. இது சாதாரண பொம்மை அல்ல, இது அனபெல்லா. அனபெல்லா பொம்மையின் முழு தொடரை இங்கிருந்தே ஆரம்பிக்கிறோம். இது பார்ட் 1. அவளை முதல் முறையாக வீட்டிற்கு கொண்டு வந்த தினம். சரி, நேராக கதைக்குள் போகலாம். ராஜாவின் அப்பா ஒரு பழைய பங்களாவிலிருந்து ஒரு விசித்திரமான பொம்மை கொண்டு வருகிறார். வெள்ளை முகம், நீண்ட தலைமுடி, கண்கள் மூடிய நிலையிலேயே இருந்த ஒரு அசிங்கமான சிரிப்பு. அந்த இரவு ராஜா தண்ணீர் குடிக்க எழுந்த நேரம் பொம்மை இருந்த இடத்திலேயே இருந்தது. ஆனா அது கதவை நோக்கி தலையை திருப்பி நின்றது. மூடியிருந்த கண்கள் சிறிது திறந்துள்ள மாதிரி இருந்தது. ராஜா ஒரு நொடிக்கு உறைந்தான். கதவுக்கு புறம் யாரோ நடந்த சத்தம் போல, அதன் கீழ் அறைக்குள்ளே யாரோ மூச்சு விடும் மாதிரி உணர்வு. ராஜா விளக்கை ஆன் செய்யும் நேரத்தில் பொம்மை மீண்டும் பழைய நிலைமைக்கு திரும்பியிருந்தது. இது யாரோ செய்த தில்லுமுல்லாவா, அல்லது பொம்மைதானே நகர்தா? பார்ட் 2 வரும். அந்த இரவில்தான் அவள் முதல் முறையாக தானாக நகர ஆரம்பித்தாள். இந்த மாதிரி உண்மை கதைகள் இன்னும் வேண்டும்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கமெண்ட்ல உங்கள் கிராமத்தில் கேட்ட மர்மங்களையும் சொல்லுங்க.